ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆனைக்கறி தான். நாகர்கோயில் கன்னியாகுமரி சைடுகளில் ரொம்ப ஃபேமஸான குழம்பு. இந்த குழம்பு வந்து பொதுவாக உளுந்தஞ்சோறு வெள்ளை சாதத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. உளுந்தஞ்சோறுக்கு தான் ஹைலைட்டு. இது வந்து ஆட்டோட எலும்பில் செய்வாங்க இந்த ஆனைக்கறி. இங்கே வந்து ஆனைக்கறினா தான் தெரியும். வெளி இடங்களில் ஒரு வேளை எலும்பு கறின்னு சொல்லுவாங்களா இருக்கும். நாகர்கோயில் கன்னியாகுமரினாலே அதுக்கு ஆனைக்கறி தான். அதுக்கு நாங்கள் 1/4 கிலோ எலும்பு எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதுக்கு போடக்கூடிய மசாலாக்கள் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஒரு 5-6 முழு வத்தல் எடுத்திருக்கோம். கொஞ்சம் முழு கொத்தமல்லி, அப்புறம் ஒரு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, இதெல்லாம் எடுத்திருக்கோம். இதுதான் வறுக்க தேவையான பொருட்கள். இதை அம்மா தான் செய்கிறாங்க. அது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சட்டியில் முதல்ல சட்டியை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இதுக்கு எண்ணெய் ஊற்றாமலே இதை முழுசாக அம்மா வறுத்து எடுக்கிறாங்க. வத்தலை நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்கணும் அடுப்பை. ரொம்ப ஹை லெவலில் வைக்கக்கூடாது. வச்சா சீக்கிரத்தில் அது வந்து கரிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி கருத்துரும். அப்புறம் குழம்பும் கருப்பாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே வறுக்கிறாங்க. அப்புறம் கொத்தமல்லியையும் முழுசாக போட்டு வறுக்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த ஸ்பைசஸ் வந்து இந்த இது தான், பொடி எதுவுமே இதில் ஆட் பண்ண மாட்டாங்க. இதுதான் போட்டு திரித்து போடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காவும் இது கூட போட்டுக்கிடுவாங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் வறுத்ததுக்கப்புறம் பெருஞ்சீரகம் மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகிற வரை அம்மா வறுத்து எடுத்துட்டு அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சாங்க. ஆற வைக்கணும். ஆற வச்ச பிறகு அரைச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்குங்கிறதுக்காண்டி அம்மா முதல்ல எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டாங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் அம்மா ஆற விட்டாங்க. ஆற விட்டதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் இது பண்ணணும். பாருங்கள், மெது மெதுவாக வறுக்கிறாங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த சைடுகளில். அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன காய் அவிய போட தேவையானதை பார்க்கலாம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு, ஒரு 3 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு 1/4 கிலோக்கு மேலே சின்ன உள்ளி. இந்த குழம்புக்கு பல்லாரி யூஸ் பண்ணவே கூடாது, சின்ன உள்ளி தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் அம்மா தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறாங்க. இந்த எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து பொங்கலாக இருக்கட்டும், கருநாளாக இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு வீடுகளில் ஃபங்க்ஷன் வரும், கல்யாண வீடு, பொண்ணுச்சோறு பொங்கி போடுவாங்க, மாப்பிள்ளை சோறு, அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குற சோறு, அந்த மாதிரி விருந்து சாப்பாடுகளுக்கெலாம் மெயின் டிஷ் கன்னியாகுமரி சைடு என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்தஞ்சோறு, ஆனைக்கறி, இந்த மீன் குழம்பு, இதுதான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் அம்மா காஞ்சதுக்கப்புறம் சின்ன உள்ளியை போட்டு வதக்குறாங்க. இந்த உள்ளி வந்து ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், கொஞ்சம் நார்மல். ஏன்னா நம்ம குக்கரில் அவிச்சு தான் எடுப்போம். அதனால் அம்மா கொஞ்சம் வெந்தால் போதும்ன்ட்டு லைட்டாக வேகிற வரை போட்டு ஒரு பச்சை மிளகாயும் போட்டு வெட்டி வச்சு உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு வதக்குறாங்க. இது கொஞ்சம் தான் எண்ணெயில் கொஞ்சம் சால்ட் அவுட் பண்ண மாதிரிக்கு கொஞ்சம் லைட்டாக தான் வதக்குவாங்க. ரொம்ப மையாக வதக்குன மணிக்கு வதக்கலை, நார்மலாக தான் வதக்குனாங்க. அம்மாட்ட கேட்டப்போ இது குக்கரில் அவிக்கிறதுனால நம்ம ரொம்ப எண்ணெயில் வேக விட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இது வதங்கினதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற தக்காளியையும் அதில் அம்மா ஆட் பண்ணிக்கிட்டாங்க. தக்காளியுமே கொஞ்சம் ஒரு 2 இது மட்டும், ஒரு 2 இது கிண்டு கிண்டி அது வதக்கி முடிச்சிட்டாங்க. ரொம்ப அதையும் மையாக போகணும் அப்படின்லாம் பார்க்கல. இதுக்கப்புறம் இதில் வந்து அம்மா வந்து நான் வந்து அதில் எடுத்து வச்சுருக்கேன்ல, 1/4 கிலோ எலும்பு கறி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த எலும்பு கறியை நல்லா வாஷ் பண்ணி அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. அந்த எலும்பை இப்போ இது கூட ஆட் பண்ணுவாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இது அவிய வைக்கும்போது ஊற்றுற தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ண முடியாது, தண்ணி ஊற்ற முடியாது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு இது தேவையோ அந்த குவான்டிட்டி தெரியும், அதுக்கேற்ற தண்ணி இந்த மட்டன் எலும்பு அவிய விடும்போதே நீங்கள் ஊற்றிக்கணும். ரெண்டாவதுலாம் நம்ம ஊற்றி கொதிக்க வைக்கலாம் முடியாது. நான் அம்மாட்ட கேட்டப்போ அப்படி தான் சொன்னாங்க, ரெண்டாவது இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, ஃபஸ்ட்டு வைக்கிறது தான் அதில் உள்ள இது அப்படின்னாங்க. இப்போ அந்த எலும்பையும் போட்டு நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதக்கிக்கிறாங்க. வதக்கிக்கிட்டு இப்போது அந்த இதுக்கு தேவையான எவ்வளோ அளவு தேவையோ, இப்போது நம்ம ஃபேமிலிக்கு இப்போ 4 பேர் மெம்பர் இருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ தேவையோ அது மட்டும் தண்ணி ஊற்றுவாங்க. கொஞ்சம் மஞ்சளும் அதில் ஆட் பண்ணிக்கிறாங்க. பொடி கொஞ்சம் மஞ்சள் பொடி அதில் ஆட் பண்ணி கல் உப்பு போடுறாங்க. பொடி உப்பு போட்டு கொஞ்சம் அதை வதக்கிக்கிறாங்க. அந்த எலும்பில் உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காண்டி வதக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த இது கொஞ்சம் வந்த பிறகு உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் அந்த இது வதங்கி வர்றது. இப்போ வதங்கினதுக்கப்புறம் அம்மா அதுக்கு தேவையான அளவு தண்ணியை அதில் ஆட் பண்ணுறாங்க. தண்ணி ஊற்றி அது நமக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில். இப்போது இது வந்து குறும்பாட்டு கறி குட்டி இது உள்ளது, அதனால் எங்களுக்கு ஒரு 4-5 விசிலே நல்லா வெந்துருச்சு. நீங்கள் எடுக்கிற எலும்பு இதை பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவிய விட்டுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி இவ்வளோ தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை அம்மா மூடி வச்சுக்கிறாங்க. இனி அதுக்கு அடுத்து இதுக்கு என்னென்ன நம்ம அரைச்சி நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா கூட கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு அதையும் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்காங்க, திக்காக அரைக்கல. இங்கே பாருங்கள், போடும்போதே உங்களுக்கு தெரியும். இப்படி கொர கொரப்பாக அரைச்சி அதில் போட்டுக்கிறாங்க. போட்டதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தலபுல தலபுல நல்லா கொதிச்சு வருது. எலும்பெல்லாம் பாருங்கள், உருளைக்கிழங்கு இதெல்லாம். அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சிங் கொடுக்குறாங்க. அது நல்லா ரெடி ஆயிடுச்சு வந்துருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினாவும் போட்டிருக்காங்க. எங்களுக்கு ரம்பா இலை கிடைக்கல, ரம்பா இலை போட்டால் இன்னும் மணமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அம்மா எவ்வளோ அழகாக ஆனைக்கறி ரெடி பண்ணிட்டாங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக அம்மா இஞ்சி பூண்டுலாம் போட்டு இதுக்கு ஒரு ஹைலைட்டாக தாளித்து ஊற்றுனாங்க, கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கட்டுங்கிறதுக்காண்டி. லாஸ்ட்டாக அந்த ஆனைக்கறியை இறக்குனதுக்கப்புறம் இதை தாளித்து ஊற்றுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.